எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ரொம்ப டேஸ்டியான பாய் வீட்டு குஸ்கா ரைஸ் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதே அளவுகளோடு நீங்கள் சாதா குக்கர்லையும் செய்யலாம், இல்லை ஓப்பன் பாட்லையும் செய்யலாங்க. அது கூட நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இது எடுக்கிறது பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூனாக இருக்கும். ஆனால் உருகி வந்தோடனே அது ஒரு டீஸ்பூன் ஆகிடுங்க. நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த நல்லா காஞ்சதும் அதில் ரெண்டு பேலீஃப், நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி போட்டு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிறலாங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நிறம் மாறி வரணும். அப்போ தான் வந்து அந்த குஸ்கா வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இதில் காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தாங்க. ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறிட்டு இதோடு சேர்த்து ரெண்டு நிமிஷம் அதையும் வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா இதை வதங்கினதும் ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு, அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், தோல் வச்சு கழுவிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன் கணக்கில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வருங்க. அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதும் நம்ம கையில் கழுவி ஆஞ்சி வச்சுருந்த புதினா கட்டு ஒன்று நம்ம கையில் எடுத்தோம்னா ஒரு கை வருங்க. போட்டு அதையும் ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வதக்குங்க. அப்போ தான் ஃப்ளேவர் வந்து செம்ம தூளாக இருக்கும். அது கூடயே நம்ம ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி கொத்தமல்லி புதினாவை நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம். பட் ஆனால் இதை வந்து ரைஸ் குக்கரில் பண்ணுறது ஸ்லோவாக ஆகும்ல, டக்குன்னு வந்து நல்லா இதாயிருங்க. இது இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு ஆப்ஷனலுங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ஜாஸ்தியாலாம் சேர்க்கலாம் இல்லை. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் அதையும் சாட்டே பண்ணிவிட்டு ஒரு கப்பு புளிக்காத தயிர். தயிர் எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னா அது வந்து நல்லா அந்த பிரியாணி ஃப்ளேவரில் நம்ம அந்த பிரியாணிக்கெலாம் தயிர் சேர்ப்போம்ல, அந்த அதுக்காக தான் அந்த தயிர் சேர்ப்போம். அந்த ஒரு டச் இருக்கணுன்றதுக்காக நான் தயிர் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் உர ஊற்றின தயிர் இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நறு கழுவிட்டு நறுக்குன்னா ஒரு தக்காளி பழம். பொதுவாக வந்து குஸ்காவில் சில பேர் தக்காளி பழம் போட மாட்டாங்க. பட் ஆனால் இது வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் போட்டு நல்லா அதையும் வதங்கினதும் எனக்கு செம குளிராயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி செய்கிறேன். கொஞ்சம் வந்து வீடியோ வந்து அப்படி இப்படி இருந்தால் இதாக எடுத்துக்காதீங்க, நோட் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் மட்டும் குறையில்லாமல் இருக்கும். பாஸ்மதி அரிசியில் தாங்க ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரைஸ் குக்கரை மூடிடலாங்க. மூடிட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ ஒரு டம்ளர் அரிசியை வந்து நான் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு ரெடியாக இருக்குது. அந்த ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியும் இதோடு சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு எனக்கு வந்து இங்கே வந்து நான் ரைஸ் குக்கர் வாங்கினது அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. அது அவ்வளோவே ரெடி ஆயிடுவார். இப்போ ஒரு கீப் வார்முக்கு வந்துடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா வேறு லெவலாக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து ஒரு லாஸ்ட்டு சண்டே வந்து இதுக்கு பாட்லாக் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் கூப்பிட்ருந்தாங்க. அங்கே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிஷ் எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து நான் வந்து இந்த புலாவ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புலாவுன்னு சொல்லலாம், கீ ரைஸுன்னு சொல்லலாம். நான் வந்து நெய் சாதம் எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. உண்மையாகவே ரொம்ப மணக்க மணக்க செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெய் சாதம் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. நல்லா அந்த முந்திரி பருப்போடு அதே போல் அந்த பச்சை மிளகாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த நெய் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து கேரட் ரை ரைத்தா தாங்க எடுத்திருந்தேன். கேரட்டை நல்லா துருவிட்டு ஒரு பா எதில் கொண்டு போகிறேனோ அதிலே போட்டுட்டேங்க டேரெக்டாகவே. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா அது கூடயே நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கப்பு அளவுக்கு புளிக்காத தயிர் அதையும் சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா அது வந்து இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. மாதுளம்பழம் இருக்கிற எல்லா சேட்டையும் அவர் நிறைய பண்ணுவார். அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே கொண்டு போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு மூணு பேரை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா செம்மையாக எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம சாப்பாடை சாப்பிட்டு எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.